Audio Jungle.
வணக்கம். Hitech NewsTV செய்திகள். சென்னை எழும்பூரில் உள்ள தனியார் விடுதியில் செய்தியாளர்கள் சந்திப்பு நடைபெற்றது. அப்போது செய்தியாளர்களிடம் பேசிய EACC உலக தலைவர் டாக்டர் ரோஹித் குப்தா அவர்கள் தெரிவித்திருப்பதாவது: ஆப்பிரிக்கா தென்னிந்தியா இடையேயான வர்த்தக தொடர்பை கட்டமைக்கவும், ஆப்பிரிக்க பொருளாதாரம் மற்றும் வணிகம் சார்ந்து எல்லை தாண்டிய வர்த்தகம் மற்றும் முதலீட்டு வடிவமைப்பை வலுப்படுத்துவதே இஏவின் முக்கிய நோக்கமாகும். யுரேசியா ஆப்ரோ தென்னிந்தியாவில் தமிழகத்தில் ஒரு ஒப்பந்தம் போட்டிருப்பதாகவும், தமிழகத்தை தலைமையிடமாக கொண்டு தென்னிந்தியாவை வர்த்தக சந்தையாக மாற்ற உள்ளோம். ஆப்பிரிக்க நாடுகளில் மின்சார வாகன மோட்டார்கள் சந்தை அதிகமாக இருக்கிறது. தமிழக அரசுக்கும் மத்திய அரசுக்கும் அனைத்து தூதரகத்திற்கும் எங்கள் வணிகம் மற்றும் நோக்கம் குறித்து முறையாக அனுப்பியிருக்கிறோம். உலகளாவிய முதலீட்டு சந்தையை நவம்பர் டிசம்பரில் தமிழக அரசின் ஒப்புதலுடன் துவக்க உள்ளதாகவும், கானா, லைபீரியா, மொராக்கோ உள்ளிட்ட நாடுகளில் EV தாண்டி மருத்துவ உபகரணங்கள் கேட்டு இருக்கின்றனர். அதற்கான கட்டமைப்பு இங்கு இருப்பதால் இங்கிருந்து ஏற்றுமதி தான் செய்யப் போகிறோம். இரண்டாயிரம் கோடி முதலீட்டுக்கான டார்கெட் வைத்திருக்கிறோம். உத்தரவாதத்தின் அடிப்படையில் ஏற்றுமதிக்கான ஏற்பாடுகளை செய்கின்றோம் என்று கூறினார். ஆசியா, ஆப்பிரிக்கா, ஐரோப்பாவை இணைப்பதன் மூலம் நாம் பொருளாதார தூதரகத்தை வலுப்படுத்தி, சமத்துவமான முதலீட்டு வாய்ப்புகளை உருவாக்கி, நிலையான உலக முன்னேற்றத்தை விரைவுபடுத்த விரும்புகிறோம் என்று அவர் செய்தியாளர்கள் சந்திப்பில் தெரிவித்தார்.